வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் நிலம் தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி வட்டம் கடமலைக்குண்டு அருகே 2 ஏக்கர் தரிசு நிலம் விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த நிலம் கடமலைக்குண்டுலேருந்து 14 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. இந்த நிலம் தண்ணி வசதி உள்ள நிலம்தான். இந்த நிலத்துக்கு பக்கத்தில் 200 மீட்டரில் ஃபால்ஸ் இருக்குது. இந்த நிலம் ஃபால்ஸுக்கு அருகாமையிலே அமைஞ்சிருக்கு. இந்த நிலம் தார் ரோட்டு முகப்பிலே அமைஞ்சிருக்கு. இந்த நிலத்துக்கு விலை ஒரு ஏக்கர் 10 லட்சம். இந்த நிலம் தேவைப்படுறவங்க கீழே உள்ள தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். A.R.R.Promoters, கடமலைக்காரன், தேனி மாவட்டம். வணக்கம் நண்பர்களே.